தனுர் ராசி என்பர்களே, புரட்டாசி மாதம் உங்களுக்கான சாதகமான விஷயங்களை என்னெல்லாம் கொண்டு வரப்போகிறது, எதெல்லாம் கவனமாக இருந்து தவிர்க்க வேண்டிய பாதகமான விஷயங்கள், இந்த மாதத்திற்கான வழிபாடு என்ன, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். முதல்ல இந்த மாதத்தில் சூரியன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ஆவணியில் இருந்தார் இல்லையா, இப்போ பத்தாம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார். புதன் அவர் வந்து பத்து பதினொன்றில் இருப்பார். சுக்கிரன் அவர் வந்து ஒன்பது பத்தில் சஞ்சரிப்பார். செவ்வாய் வந்து நிலையாக பதினோராம் இடத்துல சஞ்சரிப்பார். இந்த மாதம் உங்களுக்கு இந்த மாத கோள்களினுடைய அடிப்படையில் ஆண்டு கோள்கள் இருக்கக்கூடிய நிலையம் வைத்து நம்ம கணித்ததில் அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அதிகமான பலன் கிடைக்கக்கூடிய ராசிகளில் கூட நீங்கள் இருக்கீங்க, உங்களது பிரதானமான ராசி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து வரிசைப்படுத்தி ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டோம்னா கடைசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ முதல்ல எடுக்கும்போதே உற்சாகம், புத்துணர்ச்சி, அந்த நம்பிக்கை, தைரியம்லாம் குறைஞ்சிரும். அதாவது நம்பிக்கை இருக்கக்கூடியவர்களுக்கு. அதனால் நம்ம அப்படி சொல்கிறது இல்லை. ஆனால் ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்கிறது பழக்கம். அப்படி பார்க்கும்போது தனுராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாதம் மிகச்சிறந்த பலாபலனை ஏற்படுத்தும். எப்படி ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தா, பொதுவாக உங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமான காலங்கள் வந்து தர்ம கர்ம ஸ்தான அதிபதிகள் ஒன்பது பத்தாம் அதிபதிகள் வந்து சேர்ந்து கொண்டே இருப்பாங்க. சூரியனும் புதனும் வந்து எங்கே வந்தாலும் அடுத்தடுத்து சேர்ந்து வந்துடும்போது இந்த யோகம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அந்த யோகம் அந்த பத்தாம் இடத்திலேயே ஏற்படக்கூடியதாக இந்த மாதம் இருக்கின்றது. அப்படி ஏற்பட்டு அந்த யோகத்திற்கான கேந்திர பலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு லக்னம் சொன்னால் லக்ன கேந்திரங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ராசின்னா ராசியுடைய கேந்திரங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுபோல் இந்த யோகம் சூரியன் புதனும் சேர்ந்து பத்தில் இருக்காங்க இல்லையா, அப்போது உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான மீனத்தில் சனியுடைய சஞ்சாரம் இருக்குது, ஏழாம் இடத்துல குரு இருக்கார். அப்போது கேந்திரங்களில் கிரகங்கள் இருந்து கொண்டிருக்கு இந்த மாதத்தில். அதில் கேந்திரங்களில் அசுப கிரகங்கள் இருக்கிறது சிறப்புன்ற முறையில் நாலில் சனி இருந்தாலும் கூட பெரிய அளவிற்கு பாதிப்பு கிடையாது. ஏழாம் இடத்துல குரு இருக்காருன்னா அவர் சுபர் ராசி அதிபதி ராசியை பார்க்குறாருன்றதுனால அதுவும் ஓகே. புதனுடைய வீட்டில் இருக்கார், அந்த புதன் தான் சூரியனோட சேர்ந்து பத்தில் இருக்கார். அதனால் இந்த மாதம் மிகச்சிறந்த பலன் தரும். என்ன பலன் தரும்னா, உங்களால் நிறைய பேருக்கு நல்லது நடக்கக்கூடிய யோகம். அப்படி ஒருத்தருக்கு கிடைக்கணும்னு சொன்னால் அவர் நல்லா தானே இருக்கணும். ஒருத்தர் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டம், எனக்கு வந்து வாழ்க்கை ஆதாரத்திற்கே வருமானம் இல்லை, அன்றாடம் அடுத்த வேலையை சாப்பிட்றதுக்கே எனக்கு கஷ்டம், ஆனால் நான் ஆயிரம் பேருக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. ஒருத்தர் நல்லா இருந்தால் தான் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறது. அப்படியாக இந்த மாதம் உங்களால் நிறைய பேருக்கு நல்லது நடக்கணும்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து நல்லா இருக்க போகிறீங்க அப்படின்றது அர்த்தம். இது பொதுவாக தனியாக பிரித்து ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பலன் கிடைக்கும்னு பார்க்கும்போது, முதல்ல படிக்கிற படிக்கிற பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள்னு சொன்னாலே சின்ன பசங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க அப்படின்னு கிடையாது. அவங்க வந்து பள்ளியில் அப்போ தான் சேர்ந்துருக்கலாம், பள்ளி இறுதி ஆண்டுகளில் இருக்கலாம், கல்லூரியில் இருக்கலாம், யூஜி முடிச்சுட்டு பிஜி பண்ணலாம், வேலை பார்த்துட்டே படிக்கலாம். அந்த வயது இந்த இடத்துல முக்கியம் இல்லை. யாரெல்லாம் படிக்கிறோமோ அவங்களுக்கு இந்த மாதம் நல்லாயிருக்கும். எதனால் நல்லா இருக்கும்னு சொன்னால், நம்ம வந்து இந்த புதன் வந்து கல்விக்கான ஒருத்தர்னு பார்க்குறோம் இல்லையா, அவர் பலமாக இருக்கார். அவருடைய வீட்டில் தான் சூரியன் இருக்கார். சூரியன் தான் ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதி. அப்போது நீங்கள் வந்து வளரணும், பக்குவப்படணும், ஒரு பெரிய மனுஷனாக இருக்கணும் அப்படின்னா படிப்பறிவு இருந்தால் அது வந்து சுலபமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது. அதனால் அந்த சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறதுனால நல்லா படிக்கக்கூடிய யோகம் இந்த மாதத்தில் இருக்கிறது. நீங்கள் படிக்கக்கூடிய கல்வி பிறருக்கு பிரயோஜனப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு ஆசிரியர்னு சொன்னால் அவர் படித்ததை எவ்வளோ பேருக்கு சொல்லிக் கொடுக்குறார், அதுபோல் நேரடியாகவே பிரயோஜனப்படும். ஒரு மருத்துவர் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தார், உயிரையே காப்பாற்றுறார்ல அப்படின்னு சொல்லலாம். அதுபோல் எல்லாருமே இந்த இடத்துல கொண்டு வர முடியும். ஒரு வாகனத்தை இயக்கக்கூடியவராக இருப்பார், அவர் வந்து அதை ரொம்ப கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டதுனால நிறைய பேரை சேஃபாக கொண்டு போய் ஒரு இடத்துல விடுறாரு, திருப்பி கூட்டிகிட்டு வர்றாரு சொல்லி. அப்படி நம்ம நம்ம படித்ததை கற்றுக்கிட்டதை நிறைய பேருக்கு பயன்படுத்துகிறோன்னு சொன்னால் இந்த எல்லாருக்குமே குருவுடைய அம்சம் ஜாதகத்தில் இருக்கும். அவங்களால நிறைய பேர் தினந்தோறும் வந்து பயன்படுகிறார்கள் அப்படின்றது அர்த்தம். அதனால் உங்களுக்கு வந்து கல்வி சிறப்பாக இருக்கும். அடுத்து உத்தியோகம். உத்தியோகம் சொல்லக்கூடிய ஜீவன பாவத்தில் சூரியன் புதனுடைய சேர்க்கை இருக்கிறதுனால அந்த இடத்த சனி பார்க்கறதுனால வேலை கஷ்டமாகவே இருக்காது. நீங்கள் வந்து யோசித்து கூட பார்க்கலாம், இந்த மாதம் முடிந்த பிறகு கூட பார்க்கலாம், இந்த மாதத்திலே கூட பார்க்கலாம். உங்களுடைய வழக்கமான வேலைக்கு போகிறதுக்கு நீங்கள் வந்து ஒரு ஆடி மாதத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வேலைக்கு போனீங்க. வேலைக்கு போகிறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, பிடிக்கவே இல்லை, இந்த வேலையை விட்டுடலாம்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா இந்த புரட்டாசி மாதத்தில் உற்சாகமாக கிளம்பி வேலைக்கு போவீங்க. அந்த வேலையை எடுத்து போட்டு அவ்வளோ நல்லா நீங்கள் பண்ணுவீங்க. எதனாலன்னா அந்த ஜீவன பாவம்னு சொல்லக்கூடியது அது நன்றாக இருக்கும்போது ஒருத்தர் வந்து வேலை நல்லா பார்ப்பார். அந்த பாவம் சரியாக இல்லைன்னும் போது ஒன்று வேலை போயிடும், இல்லை வேலையில் விருப்பம் இருக்காது, அல்லது வேலையை வந்து சரியாக அவங்களால செய்ய முடியாதுன்ற ஒரு நிலை இருக்கும். அதனால் இந்த மாதம் முழுக்க தனுராசியில் இருக்கக்கூடியவர்கள் அலுவலகத்தில் நல்ல பெயரை பெற போகிறீங்க. உங்கள் ஆஃபீஸில் வந்து ஒரு நல்ல எம்ப்ளாயை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தனுராசின்னு சொன்னால் உங்கள் பேர் அதில் இருக்கும். அப்படியாக உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மாதம் நன்றாக இருக்கும். வேலை தேடக்கூடியவர்களுக்கு கட்டாயம் வேலை கிடைக்கும். நீங்கள் இந்த மாதத்தில் வேலைக்காக இன்டர்வியூக்கு போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வேலை உண்டுன்றதை உறுதிப்படுத்திட்டு நீங்கள் போகலாம். வேலை கிடச்சிருச்சு அப்படின்றத நீங்கள் வந்து அதை பிளான் பண்ணிட்டு கூட நீங்கள் போகலாம். அந்த அளவிற்கு இந்த மாதத்தில் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அப்புறம் தனுராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கிறது. ஏழாம் பாவம், அந்த இடத்துல குரு இருக்கார். ஏழாம் பாவாதிபதியாக தான் புதன் இருந்து இப்போது வலுக்கிறார் அவர். அதனால் திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். மன வயதில் இருக்கக்கூடிய தனுராசி அன்பர்களுக்கு சரியான வரன் வத்து கிடைக்கலன்னு சொன்னால் அதற்கான தீர்வெல்லாம் இப்போது தெரிஞ்சிடும். புத்திர பேர் சம்பந்தமான அம்சங்களில் ஏதாவது குழந்தைகளுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை எல்லாம் சரியாகும் அப்படின்றது அர்த்தம். ஏன்னா ஐந்தாம் அதிபதி புத்திரபாவாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்திலிருந்து குரு பார்வையை பெறுகிறார். அதனால் பிள்ளைகளுக்கு ஆரோக்கியம் சரியில்லைன்னா சரியாயிடும். சில பேருக்கு வந்து தனுராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு குருவுடைய தன்மை இருக்கும். அப்போ நான் இவ்வளோ ஒழுக்கமாக இருக்கேன், நேர்மையாக இருக்கேன், சரியாக இருக்கேன், ஆனால் என் பிள்ளை வந்து இப்படி தப்பு தண்டாலாம் பண்ணுறான், அது போல் பழக்கம்லாம் கற்றுக்கிறான், தேவையில்லாத சகவாசம் வச்சு சுற்றுறான்னு சொன்னால் அப்படி கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தால் அந்த நிலையெல்லாம் மாறும். பிள்ளைகளுக்கு சாதகமான ஒரு அம்சமானது ஏற்படுகிறது. இதெல்லாம் இந்த மாதத்தின் பலன். அப்போ கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சுக்கிரன் ஒன்பதில் கேதுவோட சேர்ந்திருப்பார். அப்புறம் பத்தாம் இடத்திற்கு வந்து நீச்சம் அடைவார். அதனால் தனுராசி அன்பர்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், அந்த சுக்கிரன் ஆறாம் அதிபதி அதிக கடனை வாங்கிடக்கூடாது. அதே போல் அந்த சுக்கிரன் பதினோராம் இடத்திற்கு அதிபதி, அங்கே தான் செவ்வாய் இருக்கார். அப்போது உங்களுடைய தகுதிக்கு மீறி பெரிய செலவுகளை செய்யக்கூடாது. மிக அதிகமான ஆடம்பரமான பொருட்களை வந்து இப்போ வாங்குறதை நீங்கள் தள்ளி வைக்கலாம், தவிர்க்கலாம் அல்லது தள்ளி வைக்கலாம். கடன் வாங்கி செலவு பண்ணணும், கடன் வாங்கி ஏதாவது பண்ணணும்னா அதை வந்து இந்த மாதத்தில் தவிர்க்கலாம். மற்றபடி இந்த மாதம் அனுகூலமாக இருக்குது. இந்த மாதத்தின் வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, புதன் வந்து உங்களுக்கு சூரியனோட சேர்ந்து இருக்கிறதுனால குரு ராசியை பார்க்கறதுனால நல்ல பலன் கிடைக்கும். அது அடையிறதுக்கான வழிபாட்டு முறைன்னு பார்க்கும்போது ஏதாவது ஒரு தர்ம காரியத்தில் நீங்கள் ஈடுபடணும். இப்போ இந்த நவராத்திரின்னு சொன்னாலே அதில் வந்து அம்பாளை நம்ம விசேஷமாக வழிபடுவோம். ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், நிறைய இடத்துல வந்து நிறைய பொருட்களை வந்து மங்கள பொருட்களை கொடுப்பாங்க. கோயிலுக்கு போனாலும் குழந்தைங்களுக்கு பெண்மணிகளுக்கு கொடுப்பாங்க, வீட்டுக்கு போனாலும் பரிசு பொருள்லாம் கொடுப்பாங்க இல்லையா? அந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். இந்த மாதம் அனுகூலமாக இருக்கும்.